தவம் பண்ணி விண்ண
தவத்தின் மூலமாக விண் ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்கிறோம்.
தவத்தின் மூலமாக விண்
இதில் பாருங்க, சூப்பர் பாருங்க. இதில் இந்த பேம்ப்ளெட்டில் தான் கொடுத்துருக்கேன். போகும்போது எல்லாரும் ஒவ்வொன்று எடுத்துக்கணும். இந்த ஆகாரத்தை பற்றி தான்.
ம்.
நாற்பது வயது வரையிலும் கெட்டி பொருளின் ஆகாரம் போதிய அளவு இருக்கணும், அதிகமாக இருக்கணும். ஏன்னா உடம்புல எனர்ஜி நிறையா வேணும், உழைக்கணும், கடமைகள் நிறையா இருக்கும், டைஜஷன் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். நல்லா நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க பிடிச்ச உணவு. அந்த உணவெல்லாம் எப்படி இருக்கணும்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உணவு நல்லது, ஆனால் வச்சாலே எனக்கு பிடிக்கல, அது வேலை செய்யுமா? செய்யவே செய்யாது. உணவு ரொம்ப பிடிக்கும், ஆனால் செம ஆபத்து. அதுவும் பாருங்க எவ்வளோ சிந்திக்க வேண்டியிருக்கு பாருங்க. நல்லா சிந்திச்சுட்டா நமக்கு இந்த உடம்பு பற்றி கவலையே கிடையாது. எண்பது வயசு வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ நாம் செலக்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஒரு உணவு என் மனதுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும், உடம்புக்கும் நல்லதாக இருக்கும். இது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணலாம். கொஞ்சம் சிந்திச்சு செலக்ட் பண்ணோம்னா நம்ம உணவு வகைகளை கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். அதனால் நாற்பது வயது வரைக்கும் கொலப்பட்டினி இருக்கக்கூடாது, நன்றாக சாப்பிட வேண்டும். உடம்புல அப்போ தான் எனர்ஜி இருக்கும். அப்போ கெட்டி பொருளின் அளவு இதில் போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும் நாற்பது வயசு வரைக்கும். அதற்கு பிறகு நாற்பது வயது வரையும் கெட்டி பொருள் முப்பத்தஞ்சு பர்சன்ட், நீர் பொருள் இருபது பர்சன்ட், பழ ஜூஸு, வாட்டர் எப்பெல்லாம். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு ஃபார்முலான்னா, எந்த சயின்ஸையும் நம்பாதீங்க. இதெல்லாம் இவ்வளோ கலோரி, இவ்வளோ இது, அப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, பஜ்ஜி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, அவ்வளோ சாப்பிடுங்க, வெளுத்து வாங்குங்க. என்ன கடைசியில் கூட, கடைசியில் டெத்து பெட்டில் இருக்கிறவங்க கூட சில பேர் என்ன கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் இந்த பாயசம் வச்சு கூட.
ஸ்வீட் லாடு. ஸ்வீட்.
ஏக்கம் உள் மனசுல இருக்கு, சாப்பிடணும், சாப்பிட ஒன்று பயம் அல்லது இல்லை, கொடுக்க வீட்டில் வசதி இல்லை, வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லை.
உள் மனசுல இருக்கு. இல்ல. ஆள்
குறிப்பாக பெண்களுக்கு அங்கேருந்து இந்த பக்கம் வந்த பிறகு இந்த ஆசைகளெல்லாம் அப்படியே சப் உள்ள அமுக்குறாங்களா, அது அப்புறம் அப்படியே வெளியில் வரும்.
சரி, அடியில
அதனால அப்பைக்கப்ப சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் காலி பண்ணு.
பெண்டிங் ஆசைகளே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன், என்னப்பா உங்க மனசில் என்ன ஆசை இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் நிறைவேற்றிருந்தாச்சு அப்பைக்கப்ப, அவ்வளோதான். சின்ன சின்ன ஆசைகள்லாம் அப்பைக்கப்ப. இந்த கலர் ட்ரெஸ் போடணுமா, வாங்கி தள்ளுங்க, என்ன வந்திருக்கு. ம் இதுக்கெல்லாம் அந்த எண்ணம் எப்படி வரும்னா, சுக்கிரனுடைய அருள் இருந்தால்தான் அந்த எண்ணம் வரும். அனுபவிக்கும் வாழ்க்கையை அனுபவிக்கும் வாய்ப்பை கொடுப்பது சுக்கிரன். அது சாதாரணமாக சொல்லலை. அதனால தான் நம்ம இந்த புக்கில் ஜோதிடத்தையும் மகரிஷியையும் இணைத்து, என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் இணைத்து எழுதியிருக்கேன். அப்போ முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு நீர்ப்பொருள், இருபது பர்சன்ட்டு. அதே போல் நெருப்பிலிருந்து எக்ஸசைஸ் இதிலிருந்து வர்றது பதினைஞ்சு பர்சன்ட்டு, காற்று ஒரு பதினைந்து, தவம் ஒரு பதினஞ்சு, இப்படி நூறு பர்சன்ட் எடுத்துக்கலாம் நாற்பது வயசு வரைக்கும். நாற்பது வயசுக்கு மேலே ஏற ஏற இந்த உணவு டைஜஷன் ஆகி வர்றது குறைஞ்சிரும். அப்போ அறுபது வயதுக்கு மேல் கெட்டி பொருளை இருபது பர்சன்டாக குறைக்கணும். முப்பத்தஞ்சுலேருந்து என்ன பண்ணணும், இருபதாக குறைச்சிக்கணும். அதில் ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது இப்படிலாம் இருக்குது. அதனால் கெ கெட்டி பொருளை இருபது பர்சன்ட் குறைச்சிட்டு நீர் வந்து பதினஞ்சு பர்சன்ட், நெருப்பு பதினஞ்சு பர்சன்ட், காற்றின் மூலமாக இருபத்தஞ்சு எடுத்துக்கணும். போச்சு இழுங்க, என்ன வேலை நமக்கு, ஃபுல்லாக இழுத்து பாருங்க. ஒரு பத்து நாள் செஞ்சு பாருங்க, எந்த எனர்ஜியாக இருப்பீங்க. எந்த டெஸ்ட்டும் வேண்டியதே இல்லை, இன்சூரன்ஸ் வேண்டியதே கிடையாது. இன்சூரன்ஸ் கட்டுற பணம் எனக்கெல்லாம் மா வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா இன்சூரன்ஸ் கட்டாத பணத்தை எனக்கு கொடுத்துரு அந்த பணத்தை.
கொடுக்க மாட்டாங்களே, அத கொடுக்க மாட்டாங்களே.
ம் இல்லை இல்லை, என் பையன் கட்டணும்.
அதான் கெட்டணும்,
இல்ல இல்ல, அவங்க பையன் கொடுக்க
ஆ
அத கொடுக்க மாட்டான,
மாட்டேங்கிறாரு.
இப்போ பையன் கொடுக்க மாட்டேன்,
வேண்டாடா குடுறானா அந்த சொல்ல ஆகாது, போடணும்.
இன்சூரன்ஸ் தான் பண்ணுவேன். ம் சரி, என்ன பண்ணுறது, அது மாதிரியே ஒரு செலவாகணும்னு இருக்கு.
ம்.
அப்போ அதை நம்ம வித விதமாக ட்ராவல் பண்ணலாம். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால், உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் நாம தான் ராஜா ராணி. உடம்பு ஆரோக்கியம் போச்சுன்னா யூஸ்லெஸ், யூஸ்லெஸ். அதனால ஒரு நல்ல வழியை நம்ம ஆசான் கொடுத்துருக்கோம். காற்றின் மூலமாக அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்கெல்லாம் மூச்சு பயிற்சியை மூணு தடவை நாலு தடவை விடாமல் செய்யணும்.
விண்ணின் மூலமாக ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணும். காலையிலும் மாலையிலும் தவம் செய்து அந்த ஆற்றலை எடுத்துக்கணும். ஸோ இப்போ நல்லா பாருங்க, கெட்டி பொருள் அப்புறம் நீர் பொருள் இரண்டும் கெமிக்கல் சேஞ்ச், ரசாயன மாற்றமாய் தான் சக்தியாக மாறுது இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஏழு விதமான தாதுக்களா இப்போ சாப்பாடை உள்ளே போட்டேன், போட்டோன்னு எவ்வளோ கஷ்டப்படுது, ஏழு தாதுக்களாக மாற்றுது, ரசமாக மாற்றுது, ரத்தமாக மாற்றுது, சதையா, கொழுப்பா, எலும்பா, மஜ்ஜையா, சுக்கிலம் கடைசியில் தான் கிடைக்கும். ப்ராசஸ் வந்து வெரி டிஃபிகல்ட் ப்ராசஸ். ஆனால் காற்றுலேருந்து ஆரம்பித்து இந்த காற்றும் வெப்பமும் மின்சார ஆற்றல் இதை விட ஈஸியாக கிடைக்கும், எனர்ஜி ஈஸியாக கிடைக்கும். அதிகமாக சாப்பிட்டு நோயுற்றவங்க தான் ரொம்ப அதிகம். அதனால் உண்டி சுருங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் விண்ணின் மூலமாக கிடைப்பது காந்த ஆற்றல். அது மின்சார ஆற்றலை விட இன்னும் லைட்டு, ரொம்ப கிடைக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக கிடைக்கும். அதனால் டாப் ப்ரியாரிட்டி நாம் தவத்திற்கு கொடுத்தாக வேண்டும். அதுதான் இந்த உணவு முறையில் இது மாதிரி வேதாத்திரிய கருத்து என்ன சொல்றாருன்னா, அளவுக்கு உட்பட்டு உணவை உட்கொள்ளும் பொழுது குடல் உணவை ஜீரணித்து சக்தியாக மாறும். உணவில் அளவு முறை மீறும் பொழுது நாம் சாப்பிட்ட உணவு நம் குடலை ஜீரணித்து, குடல் புண் வந்தது, அது வந்தது, இது வந்தது, வயிறு கோளாறே சொல்லவே கூடாது. வயிறு கோளாறு சொன்னோன்னா நம்ம இதை ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம், இதை ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். ஓகே, சரி, ரைட். இப்போ நாம் காந்த தத்துவம் என்றால் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மகரிஷி கொடுத்துருக்காரு. நமது மனதை இரண்டாக பிரிச்சு, மேல் மனம், அடிமனம். அடிமனம் நமது உடலில் நாம் செய்ய முடியாத தெய்வ செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மால் முடியாத செயல்களை செய்வது தெய்வ மனம். உணவு ஜீரணமாதல், கழிவுப் பொருள்களின் வெளியேற்றம், அப்புறம் என்ன, மூன்றாவதாக ஐந்து ஓட்டங்கள். இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கணும். பிளட் சர்க்குலேஷனுக்கு நாம் எதாவது செய்கிறோமா? யாராவது செய்கிறாங்களா? உள்ளே இருக்கிற தெய்வ மனம் செய்கிறது. சாப்பிட்ட உணவு ஏழு தாதுக்களாக சக்தியாக மாற்றம் செய்கிறது, கழிவுப் பொருள்களை வெளியேற்றுகிறது. இது உள்ள நமக்குள்ள இருக்கிற தெய்வ மனம் செய்கிறது. புறமணம் என்று சொல்லக்கூடிய மேல் மனம் ஐந்து புலன்களால் அனுபவிப்பதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுகிறது. இதில் அளவு முறை மீறும் பொழுது தெய்வ மனத்தின் செயல்பாடு தடுக்கப்படுகிறது. அதுதான் நோய், அவ்வளோதான், வலி நோய், அவ்வளோதான். அதனால் நம்ம தெய்வ மனத்துக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடணும் இந்த பயிற்சிகள் மூலமாக. மேல் மனதில் அனுபவிப்பதை தெய்வ மனதிற்கு உள்ளாக இருக்கும்படி பார்த்துக்கணும். அதான் அளவு முறைன்னு மகரிஷி சொல்றார். அனுபவிக்க வேண்டாம்னு சொல்ல, அதை அளவு முறையோடு அனுபவிங்க அப்படின்னு சொல்றார். ஸோ நம் மனம் ஆழ்ந்து அடிக்கடினாலே தெய்வ மனம்தான். மேலோட்டமாக விளையாட்டுத்தனமாக இருக்கிறதெல்லாம் வந்து மேல் மனம். ஆழ்ந்து அடிக்கடி எதை நினைக்கிறதோ அதன் தன்மையாக மாறும். அவ்வளோதான். இதை நம்ம பிடிச்சிக்கணும். இருக்கு என் மனசுல ஆழ்ந்து அடிக்கடி நான் நினைக்கிறது எல்லாமே தெய்வ மனதோடு தொடர்பு கொள்கிறது, அங்கு மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப மனம் என்பது ஒரு காந்த அலை. நம்ம வழிபாட்டில் தான் இருக்கோம். இப்ப தெய்வ வழிபாடு அங்க பக்தி மார்க்கத்துல எந்திரம் மந்திரம் தந்திரம் மூலமாக வழிபாடு, இங்க நம் மனம் மூலமாக வழிபாடு. இந்த மனதை உண்மையான கடவுள் சக்தி வரும் இடத்தில் வைத்து பழக வேண்டும். அப்ப இந்த மனதுக்கு என்னாகும்? காந்த தத்துவத்தின் அடிப்படையில் அந்த சக்தி வந்துட போகுது. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். வைத்து பழகணும். அப்ப உண்மையான கடவுள் என்ன அப்படிங்கிறது வேதாத்திரி மகரிஷி எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நாம ஒரு சுச்சுவேஷனை விஷுவலைஸ் பண்ணணும். இந்த பூமி இருக்கு, சுழண்டு கொண்டிருக்கு, பிரபஞ்சம் இருக்கு, பஞ்ச பௌதிகங்கள் இருக்கு. இதுல செடி கொடிகள் ஆரம்பிச்சு ஐந்து அறிவு வரையிலும் வந்தாச்சு, மிருகங்கள் வரையிலும் வந்தாச்சு. அப்ப முதல் மனிதன் தோன்றினான், அது யாரு? நான் தான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். என்னை தவிர யாரும் இல்லையா, மனுஷனே இல்லை இந்த பூமியில. ஃபர்ஸ்ட் மனிதன், குகை மனிதன் நான் தான்.
அப்ப ஜாதி உண்டா அந்த மனிதனுக்கு? நமக்கு மதம் உண்டா? தெய்வ உருவங்கள் உண்டா? திருக்கோயில்கள் உண்டா? மந்திர யந்திர உண்டா? எதுவும் கிடையாது. ஒரு மனுஷன், அவ்வளவுதான். மிருகங்களை மாதிரியா நானும் அந்த இறையாற்றலால் தன்மாற்றம் பெற்று வந்திருக்கிறேன். ஒரே ஆள் தான். ரெண்டாவது ஆள் வந்தாலே குழப்பம்தான் எல்லாத்துலேயும். ஒரே ஆள் தான். இப்போ நான் சிந்திக்கிறேன், இப்போ என் நான் உட்பட விலங்கினங்கள் உட்பட தாவரங்கள் உட்பட எனர்ஜி எங்கேருந்து வருது? பஞ்ச பௌதிகங்கள்லேருந்து வருது, சூரியனிடமிருந்து வருது, சந்திரனிடமிருந்து வருது, நவக்கோள்கள் மூலமாக வருகிறது, பிரபஞ்சத்திலிருந்து வருது. இப்போ எது உண்மையான கடவுள்? பிரபஞ்சம் உண்மையான கடவுள், நவக்கோள்கள் உண்மையான கடவுள், பஞ்ச பௌதிகங்கள் உண்மையான கடவுள். இப்போ என் மனசை நான் அதில் எதில் கொண்டு போய் வைக்கணும்? எனர்ஜி வரத்துக்கு, உண்மையான எனர்ஜி வரத்துக்கு இவைகள் பால் வைக்கணும். இதை தான் மகரிஷி அவர்கள் மேல்நிலை தவங்களாக கொடுத்தாங்க. எல்லா தவமும் ஒன்று தான். இதில் பஞ்சபூத தவ நவகிரகம் ரொம்ப சிறப்பு. மற்ற தவங்களும் மேல்நிலை தவங்கள். என்னென்ன மேல்நிலை தவங்கள்? என்னென்ன?
துரியாதீதம்.
ஒன்பது மைய தவம், நித்யானந்த தவம், சிறப்பு சிறப்பு தவம், இறைநிலை
நித்தியானந்த தவம் கிடையாது, இறைநிலை தவம், ஒன்பது மைய தவம், பஞ்ச பஞ்சேந்திரியம் கிடையாது.
பஞ்சேந்திரியம், பஞ்சபூத நவகிரகம்,
நாலு தவங்கள். நாலுல எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையான தெய்வ ஆற்றல் வரும். இதில் மிக மிக சிறப்பான தவம் எதுன்னா பஞ்சபூத நவகிரகம். எல்லாமே சேர்ந்துருது, எல்லாமே கம்பைன் ஆகும்.
எல்லாம்
அதனால தினமும் ஒரு தடவை பஞ்சபூத நவகிரக தவத்தை செஞ்சுட்டீங்கன்னா உண்மையான கடவுள் வழிபாடை செஞ்சுட்டீங்க. அப்போ உங்கள் மனதில் அதற்கு ஏற்ப எண்ணங்கள் வரும், உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும், உங்கள் செயல்களில் மாற்றம் வரும், சிறப்பாக வாழும். இதுக்கு என்ன பண்ணணும்னா பஞ்சபூத நவகிரக தவத்துக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மன்றத்தில் செய்யும்போது வேற மாதிரி உங்கள் ப்ரொசீஜர் படி. ஆனால் நீங்கள் வீட்டில் செய்யும்போதோ இல்லை மன்றத்தில் தனியாக தவம் நடத்தாத போது நீங்கள் செய்யும்போதோ முதல்ல ஆகினை துரியத்தில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு பண்ணணும். அப்போ தான் இதுக்கு பிரயோஜனம். இப்போ அவங்க டூ வீக்ஸ் யார்
இவங்கதான்.
இப்போ அவங்களுக்கு வந்து டேப்பை போடுறீங்க, என்ன பஞ்சபூத நவகிரகம் எடுத்தோடனே இறை வணக்கம், குரு வணக்கம், நாடி சுத்தி தண்டோட சுற்றி எடுத்தோன்னே நிலத்தின் மீது மனம் வைத்து தவம் செய், ஆகினை துரியம் கிடையாது, அது பிரயோஜனமே இல்லை.
ஆமா, கிடையாது. இல்ல.
அதனால சும்மா சாதாரண நினைக்கிறோம். இப்போ சூரியன் நினைக்கிறோம், சாதாரண பார்க்குறேன், எனக்கு எப்படி எனர்ஜி வரும்? அதோட மகத்துவத்தை உணர்ந்து கண்களை மூடி என் மனதை அதில் ப்ரொஜெக்ட் பண்ணி, நீதான் உண்மையான தெய்வம், நீ இல்லை என்றால் நான் இல்லை அப்படின்னு அந்த மதிப்போடு என் மனதை ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணும்போது தான் அந்த எனர்ஜி உள்ளவர். அட்லீஸ்ட் சூரியனை, மழையை இதெல்லாம் திட்டக்கூடாது, கடவுளை திட்டக்கூடாது. என்ன வேணா பெய்யட்டும், எவ்வளோ வேணா வெள்ளம் வரட்டும், அது இயற்கை நிகழ்வு, நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது வெவ்வேறு கால்குலேஷனில் அது வருது. அதிலிருந்து நாம் காப்பாற்றிக் கொள்ளலாமே தவிர, சென்னையில் மழை பெஞ்சால் யாருக்கும் பொறுக்காது. இந்த வேலை பார்க்கணும்னு நினச்சா அந்த வேலை பார்க்கணும், எல்லா வேலையும் கெடுத்தான். மழை வந்து கெடுத்து போச்சு. அவனுக்கு தண்ணி ஜலதோஷம் பிடிக்கும், ஜுரம் வரும், இன்ஃபெக்ஷன் வரும், வைரல் வரும். கடவுளை நிந்திக்கவே கூடாது. அதனால உண்மையான தெய்வங்கள் பால் மனம் வைத்து ஆழ்ந்து நம்ம தவம் செய்யும் பொழுது அந்த எனர்ஜி ரொம்ப சீக்கிரம் வந்துடும். நாற்பத்தி எட்டு தடவைகள் தீட்சை பெற்றவர்கள் இந்த மேல்நிலை தவத்தை செஞ்சுட்டு பாருங்க, எந்த அளவுக்கு உடலளவு மனதளவு மாற்றம் வருகிறது என்பதை ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவோம். ஓகேயா? டீ டைம் எப்போ
இந்த கொடுத்துடலாம் சார்.
ரெடியா?
ரெடியா இருக்கு.
ஓகே, ஒரு பதினைந்து நிமிடம் டீ டைம். அப்புறம் அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுருவோம். அப்புறம் இந்த தவத்தை இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்ப்போம். இந்த புக்கு யார் யாருக்கு வேணும்? இப்போ இருக்கு. அப்புறம் வந்து பார்சலில் கூட நான் அனுப்புவேன். இந்தாங்க, இதை வச்சுங்க. இதில் இதில் வந்து என்னுடைய அனுபவமும் சேர்ந்து இருக்கும்.
இல்ல, நூத்தி இருபது தந்தா தான்.
அதை நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பேராவாக குமுதம் ஆனந்தவிகடன் படிக்கிற மாதிரி படிக்க பிரயோஜனமே இல்லை.
சார், எனக்கு இங்கிலீஷ் புக் ஒன்று வேணும்.
அது ஓகே, ஓகே.
எங்கள் பையனுக்கு அனுப்புறது.
ஆ ஒன் ஃபிஃப்டிமா.
ஆ, நான் டூ ஹண்ட்ரட் தந்துருக்குறேன்.
ஆ ஒன் ஃபிஃப்டி
இல்ல, யார் கொடுத்தவங்க?
பரவாயில்லம்மா, நான் பார்சலில் அனுப்புகிறேன். நீங்கள் எல்லாம் ரூபா கொடுத்துருங்க, நான் நாளைக்கே போய் கொரியர் அனுப்பிச்சிடுறேன்.
இரு, யார் யார்? அம்மா சாந்தி எழுதுங்கம்மா.
பிரிண்ட் ஆகி வந்துடுதுமா. நான் வந்து
அப்படி வேண்டாமா, இந்த இருக்கு.
அப்படியே கையில பைசாவை கையில கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
இந்தாங்க ஐயா.
யாருக்கு ஐம்பது ரூபா தரணும்?
எனக்கு வந்து நூற்றம்பது இரநூறுவா இருக்கு ஐயா.
எனக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்துருங்களேன்.
ஐம்பது ரூபா தரணுமா? இந்தாங்க.
எவ்வளவோ எனக்கு தெரியாது.
ஆ ஆமாம், நூற்றம்பது ரூபாம்மா ஒரு செட்டு.
ஆ, ஓகே. ஆ,
நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, புக்கு வாங்கிட்டீங்க.
அம்மா, இந்த இப்போ ஒண்ணு வாங்கிக்கோங்கம்மா.
நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க.
இங்க பாருங்க, ஒண்ணு வாங்கிக்கோங்க, ஒண்ணு வாங்கிக்கோங்க.
ஆ இவங்க பணம் கொடுத்துட்டாங்க.
ஆ,
அவங்க வந்துட்டாங்க.
அதனால
அவ்வளோதான்.
இல்லைங்களா?
ம், சரி இந்தாங்க, இப்போ வாங்கிக்கோங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ சரி வாங்க, நான் அனுப்புகிறேம்மா. டூ டேஸில் நம்ம அட்ரஸுக்கு
ஆ சரி,
ஐயா நூற்றி ஐம்பது ரூபாய்.
அனுப்பிச்சிடுறேன். டூ டேஸில் நம்ம இந்த அட்ரஸுக்கு
கொடுத்தவங்க கொடுத்தவங்களாம்
ஐயா ஆ கொடுங்க.
அனுப்புகிறேன்.
இதுக்கு சேஞ்சு முந்நூறு எடுத்துட்டு ரெண்டு புக் எடுத்துக்கிட்டா
ஆ உங்களுக்கு ஐம்பது ரூபா தரேன்.
ஆ அவங்களுக்கு கொடுத்துருங்க.
இந்த இருபது ரூபா கொடுங்க, பத்து ரூபா வாங்கி.
ஆ
ஆ ஒரு இருபது ரூபா கொடுத்துருங்க.
உங்களுக்கு
ரெண்டு செட் எடுத்துக்கலாம்.
நீ யார் எவ்வளோ வேணுமோ சொல்லுங்க.
இல்லை, இப்போ யார் பணம் கொடுத்துட்டு
அதான் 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 ரெண்டு பேர் தான். அவங்களுக்கு இரநூறுபா மிச்சம் கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
சரியா போச்சு.
இந்தாப்பா. ஓகே,
இப்போ புக் இப்போ இருக்கிற புக்கு வாங்கிட்டீங்க.
புக்கு இல்லைப்பா, இது வாங்கிக்கிறியாம்மா?
இப்போ ஃபர்தராக உங்கள் உங்கள் நேம் மட்டும் சொல்லுங்கள், ரூபா கொடுத்துருங்க.
இல்லை, இப்போ எட்டு பே இந்த எட்டு புக்கு இருந்ததா சார்?
ரூபா தந்துடுறீங்களா?
ஆ தெரியலையே.
எத்தனை புக் இருந்துச்சு இது?
அம்மா யாரும் இந்த பெரிய புத்தகம் வாங்கினீங்க?
பத்து ரூபா அதை கொடுத்துருங்க.
ஆமாம், இது தேர்ட்டி, இது தேர்ட்டி கொடுத்து வாங்கிக்கலாம்.
அது அப்புறம் வாங்கிக்கலாம், நம்ம தனியாக ஆர்டர் போடுவோம். சரியா? இப்போ இப்போதைக்கு காசு அப்புறம் தனியா பத்து ரூபா இருந்தா தாங்க.
எத்தனை புத்தகம் வந்தது கேட்குறேன். கொஞ்சம் கவுண்ட் பண்ணுங்களேன். என்னோட சேஞ்ச்.
இல்லை, எத்தனை இரு
அது தனியா நாம ஐயா, அது தனியா நாங்க ஆர்டர் சொல்றோம் ஐயா. நீங்க அதை இது பண்ணிக்கோங்க.
ஆ அது அது யாராவது ஒருத்தர் எழுதி கொடுத்துருங்க.
ஆ, நான் எழுதி உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
எழுதி தேர்ட்டி ருபீஸ்மா.
ஆ
சரி, தேர்ட்டி
வெயிட் வெயிட்,
சிக்ஸ்டி எடுத்து சிக்ஸ்டி எடுத்து ரெண்டு புக்கு சிக்ஸ்டி எடுத்து.
தேர்ட்டி இந்தாங்கம்மா. சிக்ஸ்டி எடுத்துக்கணுமா? ஃபார்ட்டி தரணுமா?
ஆ ஃபார்ட்டி ரெண்டு. ஓகே ஐயா எனக்கு ரெண்டு இங்கிலீஷ் புத்தகம் தரீங்களா? பிள்ளைங்க படிக்க.
ஆ எடுத்துங்க எடுத்துங்க.
சின்ன பையன்
இங்கிலீஷ் புக்கு ஃப்ரீ தான்மா, ஃப்ரீ
இன்னொன்று தரீங்களா?
அது ஃப்ரீ தான் சொன்னாங்க.
தான்.
இன்னொன்று தரீங்களா?
அந்த பேம்ப்ளெட் எல்லாருக்குமே கொடுத்துட்றேன்.
வா.
ஆ எடுத்து
ஆமாம்மா, அதுதான் சார். அறுபது ரூபாய். வேற யாருக்கா வேணும்னா காசு வாங்கிக்கோ.
இந்த புக்கு மட்டும். ஆ
நம்ம
இங்கிலீஷ் இங்கிலீஷ் தானே கொடுங்க.
சிவா, அதான் ரெண்டு பேருக்கு ரெண்டு அந்த சிவா வாங்கிக்கிட்டியா?
எடுத்து ஆ இது இது கொடுத்துட வேண்டியதுதான், எல்லாருக்குமே கொடுத்துருவேன். ஆ வாங்கிட்டீங்களா?
ரெண்டு புக்கு வாங்கி வாங்கிட்டேங்க.
சரி,
பைசா
இந்த அகத்தாவும் இன்னும்
எது ரெண்டு புக்கு வாங்கினீங்க?
இதோ இந்த புக்கு வந்து பெரிய புக்கு.
அறுபது ரூபா. அறுபது ரூபா இல்லை, அது முப்பது முப்பது அறுபது ரூபா.
சார்
இது ஒன்று எடுத்திருக்கேன்.
இருங்க,
நீங்கள் பெரிய புக்கு வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
ஆ அதுக்குன்னு இதா, அதுக்கு இந்த ரூபாயா?
ஆமாங்க.
பெரிய புக்கு ஒன்று சின்ன புக்கு ஒன்று நூற்றம்பது ரூபா சரியாக போச்சு.
ஓகேயா.
இந்த அவங்க ஒன்று எடுத்துட்டாங்க, முப்பது ரூபா போகும்.
ஒன்று எடுத்திருக்கேங்க.
ஆ
இப்போ எடுத்தவங்க எல்லாரும் பைசா கொடுத்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் பைசா கொடுத்துட்டாங்களா? அந்த புக்கு
ஆ சரி.
இந்த புக்குக்கு காசியா? எல்லாமே இந்த சின்ன புக்குக்கு.
ஆ சரி.
கொடுங்க சார்,
என்னம்மா?
அடுக்கி வச்சு தரேன்.
ஆ ரொம்ப கணக்கெல்லாம் பார்க்க வேணாம், ஃப்ரீயாக விடுங்க.
பெரிய புக்கு இந்த ஒரு பேப்பர் எடுக்கிறேன் நான்.
பாவம், எப்படியோ வேதாத்திரி.
இங்கிலீஷ்
இந்தாம்மா இங்கிலீஷ் புக்கா? இந்தாங்க இங்கிலீஷ் புக்கு ஃப்ரீ தான்மா எல்லாருக்கும்.
கொடுங்க.
யார் யாருக்கு வேணுமோ உங்களுக்கு. தமிழ் புக்கு தேர்ட்டி ருபீஸு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஆ பிஸ்கட் வேணும்.
புக்கு வேணுமா? தமிழ் புக்கு முப்பது ரூபாய்க்கு
இந்த புக் இருக்குமா? சின்ன புக் இருக்கு.
வேணாம்மா,
வேணுமா? ஆ, அது வை. வேணுமாப்பா? வேணுமா?
எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருங்க கொடுத்துருங்க. மீதி இருந்தால் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுங்க. மீதி இருந்தால் ரப்பர் பேண்ட் போட்டு மன்றத்தில் வச்சுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்களுக்கு. அப்புறம் நம்ம குறிப்பாக பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்களுக்கு இது.
தீபா, உனக்கு இங்கிலீஷ்ல இருக்கா? இங்கிலீஷ் புக் இருக்கா?
ஆ ரைட். இப்போ யாருக்கு இந்த நவகிரக புக்கு வேணுங்கிறவங்க நேம் கொடுங்க.
என்னோட பணம் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
பணம் கொடுத்துட்டேன் உங்கள்கிட்ட.
ஆ
என்னோட புக் அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். ஸோ என்னோட
எனக்கு குழப்பறீங்களே என்கிட்ட.
இல்ல இல்ல, நீங்க அவங்களுக்கு ஒரு புக்கு வேணுமா எழுதிக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆ அதான் பணம் கொடுத்துட்டேன்.
சரி, என்கிட்ட உங்கள் புக்கு கொடுத்துட்டீங்க, எனக்கு வாங்கிட்டீங்க, எனக்கு பணம் வந்துடுத்து, உங்களுக்கு புக்கு வந்துடுத்து.
ஆ ஆ ஆ இப்போ நான் பணம்
அப்புறம்
இல்லைங்க,
தரணும்.
ஆ
அவங்க பணம் கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க.
ஆ சரி, ஒரு புக்கு வேணும், அவ்வளோதான்.
நீ உனக்கு புக்கு வேணும், அவ்வளவுதான். அதை மட்டும் சொல்லு.
அவ்வளோதான். உங்கள் நேம்?
பணம் வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ஆ மீனாட்சி.
மீனாட்சி. மீனாட்சி
மீனாட்சி ஒரு புக்கு வேணும்.
நானும் பலத்தையும் அவரே.
சரி, ஒன்று ஒரு செட்டா?
இல்ல இல்லையா, பெரிய புக்கு மட்டும்.
ஆமாம், பெரிய புக்கு மட்டும்.
ஆ இருக்கு.
சரி, இந்த புக்கு இப்போ எடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்தா.
முப்பது ரூபா கொடுத்தீங்களா அதுக்கு?
அதுக்கு முப்பதா?
ஆமாம், இது அது அவங்க இதில் தான் அதுவும் சேர்ந்து. பெரிய புக்கு நூற்றி இருபது ரூபாம்மா, இது முப்பது ரூபா, இங்கிலீஷ் புக்கு ஃப்ரீ, அவ்வளோதான்.
சின்ன புக்கு முப்பது ரூபா.
அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய புக்கு தரணும்.
இங்கிலீஷ் புக் தான். இங்க பாருங்க, மீனாட்சி. மீனாட்சி
ஐயா, வனிதா ஒண்ணு.
ஆ
வனிதா, சாரி, புனிதா
இல்லைங்க இல்லைங்க,
முப்பது ரூபாய் தரணுங்கய்யா,
புனிதா புனிதா ஐயா.
இங்க பாருங்க,
சின்ன புக்கு தந்துட்டீங்க இல்லையா?
அது காசு கொடுத்து சேர்த்துதாங்க, ரெண்டும் சேர்த்து.
ஆ
ஐயா புனிதா, புனிதாயா, வனிதா இல்ல,
ஆனா
ஆ
புனிதா. பி யு ஆ பி யு.
பணம் கொடுத்துட்டாங்களா?
ஆ எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா கொடுத்துருக்கோம்.
இல்ல, கொடுக்கல. இப்ப கொடுத்துறவா?
ஆமாம்.
இங்க பாருங்க, ரேவதிக்கு ஒரு புக் எடுத்துக்கோமா. இங்கிலீஷ் புக் ஒன்று எடுத்துக்கோ. ரேவதி, ரேவதி.
இங்கிலீஷ் படி.